Punjab மாநிலம் லுதியானா பகுதியில் எரிபொருள் ஏற்றி கொண்டு வந்த லாரி ஒன்று மேம்பாலத்தில் சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி மேம்பாலத்தின் தடுப்பு சுவரின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால் டேங்கர் லாரியிலிருந்து எரிபொருள் வெளியேறியதால் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே மேம்பாலம் முழுவதும் தீ பரவியது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட நேரம் போராடிய பிறகு தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் எரிபொருள் ஏற்றி கொண்டு வந்த லாரி முழுமையாக தீயில் கருகின.
ਕੀ ਲੱਗਦੀ ਹੈ ਜੀ ਕਿਸੇ ਟੈਂਕਰ ਨੂੰ। ਪਟਾਕੇ ਪੈ ਰਹੇ ਨੇ ਪੂਰੇ, ਅੱਗ ਪੂਰੀ ਫੈਲ ਚੁੱਕੀ ਆ, ਭਿਆਨਕ ਅੱਗ ਆ ਪੂਰੀ।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் செவன்டீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.